அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, பங்குனி மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நிலைவாசல்ல இத ஊதி விட்டாலே போதும், உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருந்த கஷ்டம் எல்லாமே பஞ்சு பஞ்சா பறந்து போகும்னே சொல்லலாம். உடனடியா நல்ல ஒரு மாற்றம் மேஜிக் போல நம்ம வாழ்க்கையில ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசத்தோட முதல் நாள் இருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ரெண்டு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு மார்ச் மாசம் 15ஆம் தேதி. இந்த 15ங்கிற நம்பர்ல இருக்கக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணா 6ங்கிற நம்பர் வரும். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த சனிக்கிழமை நாள்ல 6ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இப்ப நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே இந்த சேர்க்கை நமக்கு அடிக்கடி வரும். இந்த மாதிரியான நாட்களை தவற விடாம பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில என்ன வரம் வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் மார்ச் மாசம், அதாவது மூணாவது மாசம். அடுத்ததா இன்னைக்கு தேதி 15, இதோட கூட்டுத்தொகை 6. இந்த வருஷம் 2025 இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர். இன்னும் சொல்ல போனா பல கோடி பேருக்கு பலனை கொடுத்த அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கைகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பங்குனி மாசத்தோட முதல் நாள்ல ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை இருந்தாலே போதும், இந்த மாசம் ஃபுல்லாவே கட்டுக்கட்டா பணம் சேரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல 10 ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும், 10 கோடி கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பங்குனி மாசம் ஃபுல்லாவே பணமழை பொழியும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இந்த இலை கிடைச்சா தவற விடாதீங்க.
இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது தினமும் உங்களை தேடி பணம் வரும்னு சொல்லி மூணாவது வீடியோல இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கான பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி தேவைப்படும். அதே மாதிரி கொஞ்சமா வெள்ளை சர்க்கரை நமக்கு தேவைப்படும். இந்த ரெண்டு பொருளையும் மிக்சியில 1-2 பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, இன்னும் கரெக்டா சொல்லணும்னா உங்க நிலைவாசல் கதவை மூடுறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. கஷ்டம் தீர்றதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுதுன்னா அதுக்கு நம்ம கர்ம வினைகள் கூட காரணமா அமையலாம். கர்ம வினைகளை பொறுத்து தான் நம்ம ஜாதகம் கூட அமையும். நமக்கு நல்ல கர்மா இருந்ததுன்னா ஜாதகம் சூப்பராவே இருக்கும். அந்த வகையில கர்ம வினைகளை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையே இருக்கு. ஒரு சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போனா கூட எனக்கு புண்ணியம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. இப்படி நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கான பலன்கள் கூட இந்த கர்ம வினைகள் தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு கிடைக்கும். இந்த கர்ம வினைகள் நமக்கு பல வழிகள்லையும் வரும். முதல்ல நாம செஞ்ச பாவம் நமக்கு கர்ம வினையா வரும். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் மட்டும் இல்லாம 7-7 ஜென்மத்துல செஞ்ச பாவமும் நமக்கு கர்ம வினைகளா தான் வருது. அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் கூட நமக்கு கர்ம வினைகளா தான் இருக்கும். இப்படி கர்ம வினைகளை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். சிம்பிளா இந்த கர்ம வினைகள் நமக்கு நிறைய இருந்தா நாம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் கூட பலன் கிடைக்காது. இதனால கூட நிறைய பேருக்கு பரிகாரம் பலன் கொடுக்காம போகலாம். அந்த வகையில இப்படிப்பட்ட கர்மாவை நீக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எல்லாருமே இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க மிக்சியில 1-2 பவுடர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி, கொஞ்சமா சர்க்கரை, இது ரெண்டையும் உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுல வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம்னு மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னென்ன கஷ்டம் இருக்கோ அது எல்லாத்தையுமே சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு சிலர் சொல்றீங்க. அதே மாதிரி கணவருக்கு குடிப்பழக்கம் இருக்குன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம், இன்னும் சொல்ல போனா வெளியில சொல்ல முடியாத வேதனை நிறையவே இருக்கு. இன்னைக்கு கஷ்டம் இல்லாத மனுஷனே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா பிரச்சனை இல்லைன்னா அவன் மனுஷனே இல்லைங்கிற நிலைமை தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ, எதெல்லாம் அனுபவிக்கிறீங்களோ, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுல நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய விஷயம் மனசு உருகணும். அதாவது எமோஷன்ஸோட பிரார்த்தனை செய்யணும். எப்பயுமே நம்ம சாதாரணமா ஒரு வார்த்தையை சொல்றதை காட்டிலும் அதை எமோஷன்ஸோட சொல்லும் போது அதற்கான பவர் வேற லெவல்ல இருக்கும்னே சொல்லலாம். நாம பேசக்கூடிய வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கோ நம்ம குலதெய்வத்துக்கோ புரியாது. நம்ம மனசுல இருந்து வெளியில வரக்கூடிய எமோஷன்ஸ் தான் தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு பதிவுகள்லயுமே மனசு உருகி பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்றேன். இப்போ உங்க அக்கா கிட்ட, உங்க அம்மா கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை எப்படி சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்லி எமோஷன்ஸோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த கஷ்டத்துக்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்போ இந்த கைப்பிடி அளவுக்கு அரிசியையும் இந்த சர்க்கரையையும் நீங்க உங்க வீட்டுல நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல ஊதி விட்டுருங்க. ஊதி விட்டாலும் சரி, தூவி விட்டாலும் சரி, இது உங்க விருப்பம்தான். கொஞ்சம் ஓரமா ஊதி விட்டீங்கன்னா எறும்பு வந்து அதை உணவா எடுத்துக்கும். இந்த அரிசியையும் சர்க்கரையையும் எறும்பு உணவா எடுக்க எடுக்க, அதாவது எறும்பு சாப்பிட சாப்பிட உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினை கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா அரிசியையும் சர்க்கரையையும் எறும்பு உணவா எடுத்திருக்கோம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி எடுக்காம அது அப்படியே தான் இருக்கும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க பார்க்கும்போது அந்த அரிசியும் சர்க்கரையும் அப்படியே இருந்ததுன்னா இதை நினைச்சு பெருசா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த அரிசியையும் சர்க்கரையையும் ஒரு டப்பால எடுத்து வச்சு இதை நீங்க ஏதாவது ஒரு மரத்துக்கடியில கொண்டு போய் போட்டுருங்க. முக்கியமான விஷயம், மத்தவங்க கால்படாத இடத்துல நீங்க போட்டுறணும். இப்படி போடும்போது கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய எறும்புகள் இதை உணவா எடுத்துக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிகாரம் தான். ஆனா இதுல இருக்கக்கூடிய சூட்சமமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எமோஷன்ஸ். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் எமோஷன்ஸோடையும் இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.